பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
இப்ப இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சு கோலம் போட்டே ஆகணுமா?
எங்களுக்கு எப்ப போடணும்னு தோணுதோ அப்பதானே போட முடியும். இல்லைன்னா நாங்க மறந்துட்டோம்னா?
ஓ, உங்க ஊர்ல கோலத்தை போடுறது கூட மறந்துடுவீங்களோ?
அதான் நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட இருக்கீங்களே, அப்புறம் மறந்தாலும் மறந்துருவோம்.
ஆமாம்மா, மறப்பீங்க மறப்பீங்க. வாங்க சாந்தி பாட்டி.
என்னப்பா அவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கீங்க, எந்திரிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. பாட்டி வீட்டுக்குள்ளாரையே உட்காந்துட்டு இருக்க முடியல பாட்டி. அவ்வளோ ஆபத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கீங்கல்ல, இப்பதான் கட்டெல்லாம் ஊத்திருக்கீங்க, இவ்வளோ சீக்கிரம் இப்படியெல்லாம் உட்காரலாமா? ஏன் பாட்டி நீங்க வேற, உங்க உடம்புல ஸ்ட்ராங் தான் பாட்டி.
நாங்களே சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க பாட்டி.
நீங்க சொல்லாதீங்க, அவங்கள விட நீங்க மிச்சமா இருக்கீங்க. இவங்க வீட்டுல சமைக்கிற வேலை எல்லாம் பாத்துக்கிட்டாங்கன்னா தாத்தா கூட நீங்க ரெண்டு பேரும் வயல்ல போய் வேலை பாக்குறது. இதுல நீங்க அவங்கள சொல்றீங்களா?
அதெல்லாம் விடுங்க பாட்டி, சும்மாவே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்குல்ல பாட்டி. எங்களுக்காக இவ்வளவு பெரிய வீடு கொடுத்துருக்கீங்க, வாடகையாவது நாங்க கட்டணும்ல பாட்டி.
இப்ப நீங்க தான் படிச்சிருக்கீங்களே, ஏதாவது வேலைக்கு பெரிய வேலைக்கு கம்பெனில எங்கேயாவது போலாம்ல?
ட்ரை பண்ணலாம், அதெல்லாம் வெளியூர்ல இருக்குல்ல. எங்களுக்கும் இவங்களை விட்டு தூரமா போறதெல்லாம் பிடிக்கல பாட்டி. ஸோ இங்கே இருக்கிற வேலையா பாத்துக்கலான்னு.
அம்மா எங்க உங்க சொந்தக்காரங்களா இவ்ளோ பெரிய அடிபட்டிருக்கு, பார்க்க எதுவுமே வரல. ஒரு வாரம் கண்ணை கூட நீங்க எல்லாம் முழிக்கவே இல்லை. இப்பதான் இந்த ஒரு வாரமா கண்ணெல்லாம் முழிச்சிருக்கீங்க. இப்ப இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சு இதெல்லாம் பண்ணணுமா? கட்டு இப்பதானே அவுத்தீங்க பாட்டி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாமே சரியாயிடுச்சு பாட்டி. அவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்து நாங்க உயிர் தப்பிச்சிட்டோம். இந்த கடவுள் வேற என்ன பிரச்சனையும் எங்களுக்கு கொடுக்க போறாரு? என்ன போங்க நீங்க. அம்மா எங்க பார்க்கவே வரல?
பார்க்க வரலன்ட்டு இல்ல, அவங்களுக்கு நாங்க இன்னும் உயிரோட இருக்கோம்னு தெரியாது பாட்டி.
ஏன்பா என்னாச்சு?
இந்த விபத்து சாதாரணமா நடக்கல பாட்டி, உங்களுக்கு அது தெரியாது பாட்டி. எங்களை காப்பாத்தி வைத்தியம் பண்ணி நீங்க தான் பொழைக்க வச்சீங்க. அதுக்கு உங்களுக்கு நாங்க எப்போதும் நன்றி கடனா பாட்டி இருப்போம். ஏன் வரலன்னா நாங்க உயிரோட இருக்கோம், உங்களுக்கு இன்னமும் தெரியாது பாட்டி.
ஏன்பா நீங்களாவது போய் பார்த்துட்டு வரல, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இல்ல பாட்டி, இந்த ஒரு டைம் போயிட்டு எங்களோட வாழ்க்கையவே வீண் பண்ண நாங்க விரும்பல பாட்டி. அப்புறம் அவங்கள இன்னமும் அழுக வச்சிருவோமோன்னு தோணுது பாட்டி. எங்களுக்கு பின்னாடி ஏதோ சதி வேலை நடந்துட்டு இருக்கு பாட்டி. அதை நாங்க கண்டுபிடிச்சிட்டு தான் எங்க ஃபேமிலியை நாங்க பார்க்க போகணும் பாட்டி. என்னமோ பண்ணுங்க, பாட்டி சொல்றதை கேட்க மாட்டீங்க.
நீங்க சொல்றதை கேட்காமலாம் இல்ல பாட்டி. என்ன இப்ப போனா இன்னும் ஆபத்து வரும், எங்க ஃபேமிலிக்கும் சேர்ந்து ஆபத்து வந்துருமோன்னு பயமா இருக்கு பாட்டி.
ஆமா பாட்டி, எங்கனால எங்க ஃபேமிலிக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல. அது என்னமோ உண்மைதான். படிச்ச பிள்ளைங்க ஏதோ சொல்றீங்க, படிச்சது இருக்குல்ல, அதனால அப்படிதான் சொல்லுவீங்க. நமக்கெல்லாம் இதுல என்ன தெரிய போகுது?
ஏன் பாட்டி உங்களை படிக்க விடலையோ?
எங்கப்பா சின்ன வயசுலயே புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் ஆகி 5 வருஷத்துல 2 பிள்ளைங்க. அவங்களெல்லாம் வளர்க்கறதுலயே எங்களோட வாழ்க்கை போயிருச்சுப்பா.
எங்க பாட்டி உங்க பிள்ளைங்களை காணவே காணோம்?
அவங்கெல்லாம் வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்கப்பா. படிக்க வச்சதுக்காக ஏதோ காசு அப்பப்பா அனுப்பிச்சு விடுறாங்க. அச்சோ, இவ்வளோ அம்மா அப்பாவையே விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்க இருக்கோம் பாட்டி, உங்களுக்கு கவலைப்படாதீங்க பாட்டி.
என்ன பண்றது, படிக்க வச்சதுக்காக எதையாவது செய்யறாங்களே. அவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என் பேரன் பேத்திய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என் பாட்டி கூட்டிட்டு வந்து காட்டுறது இல்லையோ? அவங்க எங்க வேலை வேலை வேலைன்னு தான் சுத்திட்டு இருக்காங்க. பிள்ளைங்களை கூட பாக்குறது இல்ல அவங்க. இதுல பெத்த அம்மா அப்பாவையா பார்க்க வர போறாங்க.
தாத்தா நல்லா பாத்துக்கும் போது உங்களுக்கு என்ன பாட்டி கவலை? ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறாரு, அப்புறம் என்ன பாட்டி?
அவரும் இல்லைன்னா என்ன பண்ண போறேன்னு தெரியல. என்ன பாட்டி இப்படி எல்லாம் பேசுறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது பாட்டி. பெரிய வீட்டு பிள்ளைங்க கோலம் போடலாம் சொல்லி கொடுத்துருக்காங்களோ.
நீங்க வேற பாட்டி, கோலம் மட்டும் தான் போட தெரியும், வேற எந்த வேலையும் பார்க்க தெரியாது பாட்டி.
அன்பு, சமைச்சு நாங்க ரெண்டு பேர் தானே போடுறோம்.
வேற வழி இல்லாம சாப்பிடுறோமா? விஷத்தை குடுக்கற மாதிரி குடுக்குறீங்க.
பாருங்க பாட்டி, அன்னைக்கு நீங்க சாப்பிடும்போது நல்லா தானே பாட்டி இருந்துச்சு. இப்பதானே கத்துக்கிட்டு இருக்கீங்க, நல்லா கத்துக்குவீங்க. ரெண்டு பேர் இருக்கானுங்களா, அவனுங்களை சமைக்க வை. அவங்களுக்கு சமைக்க தெரியும் பாட்டி, ஏன்னா சமைக்க மாட்டேங்கிறாங்க. ஓ, வீட்ல பொம்பளை பிள்ளைங்களுக்கு சமைக்க தெரியாது, பசங்களுக்கு சமைக்க தெரியுமா? எங்க வீட்ல சண்டே சண்டேனா பையங்க சமையல் தான் பாட்டி. கூட்டு குடும்பமா உட்காந்து சாப்பிடுவா பாட்டி. ஆபீஸ் விஷயமா அப்பப்ப வெளியில போகும்போது சமைச்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. நிறைய நடந்திருக்கு பாட்டி. அதான் உங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, நல்லா பாத்துக்குவானுங்க இவனுங்க ரெண்டு பேரும் உங்க ரெண்டு பேத்தையும். அதை மட்டும் நம்பிடாதீங்க பாட்டி, உங்களுக்கு புரிய மாட்டேங்குது இவங்க ரெண்டு பேத்தையும் பத்தி. அவங்க அடிபட்டு மயக்கத்துல இருக்கும் போது கூட உங்களோட பேர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஐயோ பாட்டி, நீங்க வேற, எங்களையும் சேர்ந்து விட்டுட்டு அவங்க மட்டும் போயிருவாங்களோன்னு நினைச்சிருப்பாங்க, அதனால பேர் சொல்லியிருப்பாங்க. ஆமாமா பாட்டி, அப்படிதான் சொல்லியிருப்பாங்க.
பாத்தீங்களா பாட்டி, நினைச்சாலும் தப்பு, நினைக்கலனாலும் தப்பு. அம்மா பாட்டி, எதை சொன்னாலும் உங்க ரெண்டு பேரும் நம்ப மாட்டாங்க.
கூட்டு குடும்பத்தோட இருந்த பசங்க இப்ப தனியா இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கன்னு தெரியல. கண்ணு முழிச்சு ஒரு வாரம் தான் ஆச்சு, சும்மா இருக்கீங்களா? வைத்தியர் என்ன சொன்னாரு? ரெஸ்ட் தானே எடுக்க சொன்னாரு. இப்ப மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? சும்மா தானே உட்கார்ந்துட்டு இருக்கோம். எங்க பாட்டி சும்மாவும் உட்கார்ந்துட்டே இருக்க முடியல, செம்ம போர் அடிக்குது. சோ உடம்புல நல்லா ஸ்ட்ரென்த் இருக்கு, அது வரைக்கும் வேலை செய்வோமே.
ஆனா பாட்டி, நீங்க இல்லைன்னா இப்ப நாங்க இல்ல பாட்டி. நாங்க நாலு பேருமே இப்ப இருப்போமான்னு கூட நினைச்சு பார்க்க முடியல பாட்டி.
இப்படியெல்லாம் பேசாத தம்பி. எங்களுக்கு எங்க பிள்ளைங்க மாதிரி தெரிஞ்சுனால தான் காப்பாத்தினேன். யாரா இருந்தாலும் காப்பாத்திருப்பாங்க, நீ கவலைப்படாத. இனிமே நாலு பேரும் நல்லபடியா நல்லா வாழுவீங்க. உங்க வாயால இருந்து வந்துருச்சுல பாட்டி, அது போதும் பாட்டி. சரி, நான் போயிட்டு வரேன். அவருக்கு சமைக்கணும், உங்களுக்கும் சமைச்சு கொண்டு வரட்டா? ஐயோ பாட்டி, இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல், நாங்களே சமைச்சுக்கிறோம்.
ரொம்ப ஸ்பெஷலா பாட்டி, நீங்க போங்க.
சரிப்பா, நான் வரேன்.
ஆ, போயிட்டு வாங்க பாட்டி.
ஃபேமிலியை பார்க்கணும் போல இருக்கு அன்பு. ஆமா ஜீவா, ஃபேமிலியை பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. இதுல ஐஷு, பிரியா எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கல்ல, நம்ம எல்லாத்தவும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பார்க்கணும் போல இருக்கு அன்பு.
கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்துல என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் அங்கதான் இருக்க போறோம். தெரியும்ல அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு. ஆக்சிடென்ட் நமக்கு தானா நடக்கல, யாரோ நடக்க வச்சிருக்காங்க. அது யாரு என்ன எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு கண்டிப்பா உங்க எல்லாத்தையும் நாங்க கூட்டிட்டு போறோம். ஆமா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அன்னைக்கு அவன் பேசினது எல்லாத்தையும் வச்சா இதுக்கு மேல நம்ம அங்க போனோம்னு வையேன், நம்ம ஃபேமிலிக்குமே ஆபத்து வரும். மறுபடியும் எல்லாம் உங்க உயிரை போக வச்சுட்டு எங்கனால நிம்மதியா இருக்க முடியாதுப்பா. இதுக்கு மேலேயாவது சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறோம். கடவுள் நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்திருக்காரு, அதை வச்சு சந்தோஷமா வாழணும்.
ஆனாலும் ஆசையா இருக்கு. பிரியா ஐஷுலாம் எவ்வளோ அழுகுவாங்கல்ல. அண்ணி அண்ணா மாமா எல்லாம் அவ்வளோ அழுகுவாங்கல்ல. அம்மாலாம் நல்லா உடஞ்சிருப்பாங்கல்ல. நம்ம இருக்கமா இல்லையான்னு கூட எதுவும் தெரிஞ்சிருக்காது.
நம்ம ஃபேமிலியை விட்டு எவ்வளவு தூரமா இருக்கோமோ அதுதான் நமக்கும் நல்லது, நம்ம ஃபேமிலிக்கும் நல்லது. கவலைப்படாதீங்க, உங்க புருஷங்க ரெண்டு பேரும் டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு யாரு காரணம்னு மட்டும் தெரியட்டும், அப்புறம் இருக்கு. அவங்கள கண்டிப்பா சும்மா விட போறது கிடையாது.
சரி சரி, நீங்க கண்டுபிடிச்சிட்டு இருங்க, நாங்க போய் சமைச்சிட்டு வந்துடுறோம்.
கண்டிப்பா சமைக்க போகணுமாமா?
கண்டிப்பா சமைக்கணும்னா பின்ன எப்படி சாப்பிடுவீங்க?
ஒன்னும் பிரச்சனை இல்ல, பாட்டிக்கிட்ட சொன்னா சமைச்சு கொடுத்துருவாங்க.
ஐயோ ஜீவா, நாங்களே சமைக்கிறோம், எப்படி இருக்குன்னு பாருங்க இன்னைக்கு.
டெய்லி பாத்துட்டு தானே இருக்கோம்.
ஆனா விளையாடாதண்ணா, நாங்க எப்படி சமைக்கிறோங்கிறத மட்டும் பாருங்க இன்னைக்கு. இன்னைக்கு ரெண்டு பேத்துக்கும் பெரிய விருந்து தான்.
இதுக்கு அந்த மலையில இருந்தே கீழே விழுந்திருக்கலாம்.
ரொம்ப பண்ணாதீங்கண்ணா, எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்லா சமைச்சிருவோம், நீங்க கவலைப்படாதீங்க.
அது தெரியும் நீங்க சமைச்சிருவீங்கன்னு. இருந்தாலும் சாப்பிடுறது யாரு? நாங்க தானே.
பின்ன என்ன நாங்க சாப்பிடலையா? நாங்களும் தானே சாப்பிடுறோம், எங்களுக்கு நல்லா தானே இருக்கு.
நீங்க சமைச்சதாச்சேமா, நல்லாதான் இருக்கும் உங்களுக்கு.
நான் விளையாடாத, இன்னைக்கு கூடயே நல்லா சமைச்சிடுவோம் நாங்க. ஆமா, இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலா சமைக்க போறோம். எங்களோட பாசம் அன்பு எல்லாத்தையும் கொட்டி சமைக்க போறோம்.
பாசம் அன்பெல்லாம் கொட்டி சமைச்சிட்டு எங்களுக்கு விஷத்தை கொடுத்துட மாட்டீங்களே.
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா நானே விஷத்தை எடுத்து ஊத்திடுவேனா?
இல்ல இல்ல, பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டுமா. நீ எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு? நீ சமைக்கிறதே பாதி விஷமா தான் இருக்கும், நீ சமை.
ஏன்னா ஒரு தங்கச்சி சமைக்கும் போது ஒரு அண்ணன் நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
எனக்கு புரியலமா சௌமியா, நல்லா இருந்தா தானே இருக்குன்னு சொல்ல முடியும்.
நீ எல்லாம் ஒரு புருஷனா இருந்து அதை தான் சொல்லியிருக்கணும். நல்ல தங்கச்சிக்கு அண்ணனாவும் இல்ல, நல்ல புருஷனாவும் இல்ல. ஐயே முடியலடா அன்பு உன்னால. நாங்க ரெண்டு பேரும் பாவம். ஆமா சௌமியா, நம்ம ரெண்டு பேரும் பாவம். சமைக்கிறது நல்லாவே இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லணும். இவங்க நேரம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க.
சாரிம்மா, மிஸ்டேக் பண்ணிட்டேன்.
என்ன மிஸ்டேக் பண்ண? கரெக்டா தானே சொன்னேன்.
நல்லா இருந்தாலும் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவேன்னு சொன்னல, நல்லா இல்ல அதனாலதான் நல்லா இல்லைன்னு சொல்றோம்.
அண்ணா ரொம்ப ஓட்டுறீங்கண்ணா. உங்களுக்கெல்லாம் சமைச்சு போடுறதே பெரிய விஷயம், இதுல ஓவரா வாய் அடிக்கிறீங்க. இனிமே நீங்களே சமைங்க.
கேட்டுட்டே இனிமே நம்ம தான்டா சந்தோஷமா சமைக்கலாம்டா.
இல்ல இல்ல, நாங்களே சமைச்சுக்கிறோம். ஆமாமா, ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நாங்களே சமைச்சுக்கிறோம்.
அதுதான் கொஞ்சம் சந்தோஷப்பட கூடாதே.
என்னை கொள்ளையிட்டு போகும் அழகே வா, என்னை கொன்று விட்டு போகும் மலரே வா, வாழ்க்கையின் உயிரே வா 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 ஜீவா ஜீவா.
பூக்களையே ஆயுதமாய் கொண்டவன் நீதானே, பூவெறிந்து என் உயிரை கொன்றவன் நீதானே, என் உயிருக்குள் சுரக்கின்ற ஊற்றே வா, பெண் ரகசியம்.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நாங்க சமைச்சிட்டு வந்துடுறோம்.
ஆ போமா போமா.
இல்லனாலும் போதானா போறோம், ரொம்ப பண்ணாத. நாங்க சமைக்கிறது தான் வாழ்க்கை ஃபுல்லா நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடணும்.
என்னம்மா பண்றது, கல்யாணம் பண்ணிட்டோமே, அதை தானே செய்ய முடியும். எங்களோட தலையெழுத்தை யாராலையும் மாத்த முடியாது.
புரிஞ்சா சரிதான்.
தங்கச்சிங்களை பார்க்காமலே இருக்க முடியலடா. எனக்கு ஏதோ மனசுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோன்னு தோணுதுடா. அத்தை வேற சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாவது பண்றாங்களோன்னு தோணுதுடா. அதே தான்டா மச்சான் எனக்கும் என்னமோ ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஏதோ உறுத்திக்கிட்டே இருக்குடா. இவங்க கிட்ட சொன்னா இவங்களும் பயந்துருவாங்க, அதனாலயே நான் சொல்லலடா.
ஏய், பேசாம நைட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா? நாலு ஊர் தள்ளி தானே இருக்கு. ஓகே தான்டா மச்சான். யார் கண்ணிலேயே அது மாட்டிட்டோம்னா, ஏற்கனவே நம்ம உயிரை எடுக்கிறதுக்கு பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. ஏதோ ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருக்கோம். இன்னும் உயிரோட இருக்கும்னு தெரிஞ்சுச்சுன்னா அவ்வளவுதான்டா மச்சான். ஏய், வேற வழி இல்லடா. எனக்கு பார்க்கலன்னா தூக்கமே வராது. மனசுக்குள்ள ஏதோ உறுத்திக்கிட்டே இருக்கு. மனசு பூரா ஒரே கஷ்டமாவே இருக்குடா. சரி ஓகேடா, இன்னைக்கு நைட் ட்ரை பண்ணுவோம். பட் இவங்க கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். ஆ சரிடா மச்சான். என்னன்னு தெரியல, நம்ம தங்கச்சிங்களுக்கு ஏதோ ஆகுதோன்னு தோணுதுடா. நம்மளால வெளியில போகவும் முடியல. தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா எப்படிடா நம்ம பாக்குறது? பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாதுடா. முதல்ல யாரு நம்ம உயிர் எடுக்கிறதுக்கு பிளான் போட்டான்னு பாக்கணும்டா. நம்மளையா இல்ல சௌமியா ஸ்னேகாவியா யாருன்னே தெரியல. இல்ல நம்ம ஃபேமிலியை டார்கெட் பண்ணி பண்றாங்களா ஒன்னும் புரியலடா. ஆனா ஏதோ நம்ம தங்கச்சி ரெண்டு பேரும் அங்க கஷ்டப்படுறாங்களோன்னு தோணுது. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு வந்தே ஆகணும்டா. கண்டிப்பா போய் பார்த்துட்டு வரலாம்டா. இன்னைக்கு நாலு ஊர் தள்ளி தானே இருக்கு, போய் பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம உயிரோட இருக்கன்னு மட்டும் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுடா. தெரியாத மாதிரி பாத்துக்கலாம்டா. என்னால என் தங்கச்சியை பார்க்காம இருக்க முடியலடா. மனசுக்குள்ள உருத்தமாவே இருக்குடா. என் கண்ணை முழிச்சதுல இருந்து சௌமியாக்கு அப்புறம் என் தங்கச்சியை தான்டா தேடிச்சு. ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. அதனால கண்டிப்பா போய் பார்த்துட்டு வந்தே ஆகணும்டா. சரிடா மச்சான், போயிட்டு வந்துடலாம்.
ஆ குரு, வாங்க குரு.
தூங்கிட்டீங்களா இல்லையான்னு பார்க்க தான் வந்தேன். இன்னும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தூக்கம் வரல மாமா, கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிடுவோம்.
ஒழுங்கா படுத்து தூங்குங்க. தூங்காம முழிச்சிட்டு இருந்தா கண்ணுதான் வலிக்கும். எனக்கு தெரியும் நீங்க தூங்கி இருக்க மாட்டீங்க. நான் தான் தான் வந்தேன்.
குரு, இன்னைக்கும் ஐஷு ரூம்லயே தூங்கிக்கிட்டுமா?
கேட்க வந்தது உங்க கால் எப்படி இருக்கு, தூங்கிட்டீங்களான்னு பார்க்க தான் வந்தேன். உன்னை கூட்டிட்டு போக வரல, தாராளமா நீ ஐஷு கூட தூங்கலாம்.
நீ எதுக்குடி என் கூட தூங்குற? நீ போய் தூங்கு போ. நான் இங்கேயே இருக்கேன், பரவாயில்ல. அதுதான் குருவே ஒத்துக்கிட்டார்ல, அப்புறம் என்ன? உங்ககிட்டலாம் சொன்னாலும் புரியாது. காலெல்லாம் ஓகே தான் குரு, ஒன்றும் இல்லை.
சரி ஓகே, படுத்து தூங்குங்க, உட்காந்துட்டே தூங்கிடாதீங்க.
ஆ சரி மாமா.
சரி நான் வரேன்.
ஆ சரி குரு.
கதவை லாக் போட்டுக்கோங்க.
ஏன் மாமா, வீட்டுக்குள்ள தானே இருக்கோம்.
லாக் போடலனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒன்றா கால் பண்ணுங்க. இல்லாட்டினா சத்தம் போடுங்க, வந்துருவோம்.
ஆ சரி குரு.
சரி குட் நைட், நான் வரேன்.
ஆ குட் நைட் குரு, பாய். என்னடி நான் தனியா தூங்குனதுல அது மாதிரி நீயும் வந்திருக்க. பரவாயில்ல இருக்கட்டும், உன் கூட தூங்கணும்னு தோணுது தூங்குறேன். இப்போ இதுல என்ன தப்பு இருக்கு? கிட்ட ரூமை விட்டு துரத்திடுவ போல. சரி ஓகே ஓகே, தூக்கமே வரலடி, என்னடி பண்றது? இப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம். ஒன்னும் வேணாப்பா, ரிட்டன் மாமா வந்தா திட்டு திட்டுன்னு திட்டுவாரு. தூக்கம் வரலையே, நம்ம என்ன பண்றது? பேசிக்கிட்டே அப்படியே தூங்கிடுவோம். சரி ஓகேடி. அண்ணா சௌமியா ஸ்னேகாவெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேன்டி. மாமா எல்லாத்தையும் ரொம்ப மிஸ் பண்றேன்டி. திரும்பி ஒரு டைம் பார்க்க வந்துட மாட்டாங்களோன்னு தோணுதுடி. வந்தா நல்லா இருக்கும்ல, அவங்க எல்லாத்தையும் ஒரு டைம் பாத்திர மாட்டோமோன்னு தோணுது. அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அன்னைக்கு நம்ம எவ்வளோ சந்தோஷமா பேசிட்டு இருந்தோம்ல, அதுதான் நம்ம அவங்க கிட்ட கடைசியா பேசின வார்த்தைல. ஹாப்பி மேரேஜ் லைஃப்னு கடைசியா சொன்னோம், அவ்வளோதான். ஹாப்பியா இருக்க அந்த நாள் ரிட்டர்ன் வராதுல்லடி, நமக்கு வரவும் முடியாதுல. இங்க அத்தை கிட்ட டார்ச்சர் அனுபவிக்கிறதுக்கு மேல அண்ணன் கூடயாவது போயிடலாமோன்னு தோணுதுடி. அப்படியெல்லாம் பேசக்கூடாது, இந்த ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அத்தை எதுக்கு பண்றாங்க நமக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் என்ன, நம்ம ஒன்றும் சொத்துக்காகலாம் ஆசைப்படலையேடி. அவங்க அந்த எண்ணத்துல தான் நினைச்சிட்டு இருக்காங்க. வேணும்னா கேட்டா நம்மளே எழுதி கொடுத்துருவோம்ல, அதுக்கு எதுக்கு இவ்வளோ டார்ச்சர் பண்ணணும்? அவங்க கிட்ட சொன்னாலும் புரியாது. கேட்டா சீன் போடுறதுக்கு என் பேர்ல எல்லாத்தையும் சொத்தையும் எழுதி வைக்கிறீங்களான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. விடு, இப்ப வாங்குற கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமே நமக்கு போதும். இதுக்கெல்லாம் நம்ம அண்ணன் இருந்தா விட மாட்டான்ல, ஒரு வாட்டி கூட திட்ட விட மாட்டான்ல. அவன் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல நம்ம சந்தோஷமா இருந்தோம்ல.
ஏன்டி அத்தை இப்படி பண்றாங்க? அவங்க பிள்ளைய நினைச்சா இப்படி பண்ணுவாங்களா? வீடு என்னதான் பேசினாலும் பிரயோஜனம் கிடையாது. நல்லதுக்கு தான் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு விட்டுரு. எப்படி நினைக்க முடியும்? நான் சொல்றல, நல்லதா பண்றாங்கன்னு நினைச்சிட்டு விட்டுரு. அத்தை மட்டும் தானே இப்படி இருக்காங்க, மத்த எல்லாருமே நம்ம மேல பாசத்தோட தானே இருந்தாங்க. அவங்களுக்காகியாவது நம்ம சிரிச்சிட்டு இருக்கணும். நான் நினைக்கிறேன்னா முடியலையேடி. முன்னாடி கிளாஸ் உடைச்சிருக்காங்க, நம்ம மேல இருக்க கோவத்துல உடைச்சிட்டாங்க, ஓகே தான். இருந்தாலும் ஷாய் குட்டி இருந்தா, ஹரி குட்டி இருந்தா, இத்தனை பேர் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நம்மளால ஏதாவது இருந்தா எப்படி? இத்தனைக்கும் அவங்க பேரன் பேத்தி தானே, அப்புறம் ஏன் இப்படி பண்றாங்க? என்ன பேசினாலும் அவங்க திருந்த போறது கிடையாது. நம்ம நல்லதுக்குன்னு எடுத்துட்டு விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும்டி. இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம்னு வையேன், இதுக்கு மேல நடக்க போறதுக்கு நம்ம ஃபீல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கணும். இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ண வேணாம், விடு, பாத்துக்கலாம். நீ ஏன் இப்படி பேசுற? என் ஐஷு தான் அத்தைங்கிறப்ப வந்து பயப்படவே மாட்டா. இப்ப ஏன் இப்படி எல்லாம் பேசுறா? எப்போதுமே ஐஷுக்கு கிண்டல் அடிச்சுட்டு அத்தைய அவங்க கொடுத்ததை திருப்பி கொடுக்கறதா அவளோட பழக்கமே. இப்பெல்லாம் அத்தை பக்கமே போறதில்ல. ஏண்டி ரொம்ப பயம் வந்துருச்சா? அண்ணன் கூடலன்னு பயமாடி? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி. அண்ணன் இல்லாத இடத்துல இவங்க என்ன பண்ணாலும் எனக்கு அது ஒரு விஷயமாவே தோண மாட்டேங்குது. பாத்தியா, அவ்வளோதான், விட்டுட்டு போய்கிட்டே இரு. ஆனா நான் அத்தையை சும்மா விட மாட்டேன், கண்டிப்பா ஒரு நாள் பழி வாங்குவேன். என்னடி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க? அது ரிட்டன் கண்ணாடி உடைச்சு அவங்க காலில் குத்த வைக்கிறனால என் பாரு. பாவுண்டி பெரியவங்க. நீ எல்லாத்துக்கும் பாவம் புண்ணியம் பாக்குற. அவங்க பார்க்கும் போது நல்லா இருந்துச்சோ? அவ அப்படியெல்லாம் செய்வேன்னா பேசினா திருப்பி பேசி விட்டுறலாம். நீயும் ஸ்னேகாவும் ஒண்ணுதாண்டி. ஆனா இனிமே வாயை திறக்கட்டும், ரிட்டன் அவங்களுக்கே அந்த வாயை கொடுக்கறனால என் பாரு. ஏதாவது ரொம்ப பேசிட்டு அப்புறம் இருக்கு. இனிமேலாம் சும்மா விட மாட்டோம். சும்மா விடவோ கூடாதுடி. அவங்க வாய் இருக்கனால தானே ரொம்ப பண்றாங்க. எப்படி இருக்குன்னு நானும் பாக்குறேன். கண்டிப்பா இந்த சொத்து கடைசி வரைக்கும் அவங்க கைக்கு போக விடாத மாதிரி தான் நான் பண்ணுவேன். நல்லவங்களுக்கு 4 பேத்துக்கு கொடுப்பனே தவிர கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். அதை தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். அதை தான் நானும் சொல்ல வந்தேன். இவங்க கைக்கு போறதுக்கு நல்லவங்களுக்கு 4 பேத்துக்கு உதவி செஞ்சா கூட ஏதாவது நல்லாவாது இருப்பாங்க. ஆமாண்டி, இவங்களுக்கெல்லாம் பணம் திமிருடி. ஆனா பைத்தியம் பிடிச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அது கண்டிப்பா வராது. தாய்க்குட்டியெல்லாம் பாவுண்டின்னு உண்மை தெரியாது. எப்ப வருவாங்க எப்ப வருவாங்கன்னு கேட்டுட்டு இருக்காடி. எப்படி அவகிட்ட எல்லாம் சொல்லி புரிய வைக்க போறோம்னு எனக்கு சுத்தமா தெரியலடி. ஹரிக்கு கூட விவரம் எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கேட்க மாட்டாண்டி. ஆனா பாவம் ஷாய்க்கு தான் என்ன சொல்ல போறோம்னு தெரியலடி. வீடு சின்ன குழந்தை தானே, போக போக பாத்துக்கலாம் நம்ம. ஆனா இப்பயும் சொல்றேன்டி, அத்தையை சும்மாவே விட மாட்டேன். சரி, ஓகே ஓகே, கூல் டவுன். போட்டோவை எரிக்கவா போறாங்க? எரிக்க இருக்கு அவங்களுக்கு. அவங்க போட்டோவை எரிச்சு தூக்கி தள்ளுறானா இல்லையான்னு பாரு. அவங்க போட்டோக்கு மாலை போடாம இருந்தா சரிதாண்டி. சே அவ்வளவு தூரம் எல்லாம் இறங்க மாட்டேன்டினா அது பாவத்துக்கு சேர்ந்துரும். என்ன பண்றேங்கிறத மட்டும் பாரு. அவங்கள இனிமேல சும்மாலாம் விடுறது கிடையாது. இந்த மாதிரி அத்தைங்களை சும்மா விட்டாதாண்டி பெரிய ஆபத்தே. இந்த ஆபத்து கடைசியில நம்ம ஃபேமிலிக்கே வந்துரும் பாரு. இப்ப தூங்கலன்னு வையேன் குரு, அவ்வளவுதான். ஆமால, எங்க தூக்கமே வர மாட்டேங்குதே. அப்புறம் ஷாய்க்குட்டிக்கு கதை சொல்லி தூங்க வைக்கிற மாதிரி தான் உனக்கும் தூங்க வைக்கணும். என்னடி பண்றது, தூக்கமே வர மாட்டேங்குது. இப்ப குழந்தையவே இருந்திருக்கலாம்டி. அது இல்லாம அண்ணன் மூஞ்சில முழிச்சு அண்ணன் கிட்ட குட் நைட் சொல்லிட்டு வந்து தானே தூங்குவோம். அப்பதான் தூக்கம் வரும் நமக்கு. இப்பெல்லாம் சொல்லாம என்னால தூங்கவே முடியலடி. ஒன்னும் பிரச்சனை இல்லை, இங்க இருந்தே அண்ணன் கிட்ட சொன்னா அண்ணன் காதுல விழுகும். ஆமால அண்ணா குட் நைட்னா. ஆமாண்ணா குட் நைட்னா. சௌமியா ஸ்னேகாக்கு குட் நைட். ஏ சௌமியா ஸ்னேகா குட் நைட். எங்களெல்லாம் விட்டுட்டு நல்லா சந்தோஷமா வானத்துல இருந்து பாத்துட்டு இருக்கீங்களா? இருங்க, உங்களுக்கு இருக்கு. ஆமாமா இருக்கு. போகும்போது கூட உங்க புருஷங்களை சேர்த்து கூட்டிட்டு போயிட்டீங்களா? இருக்கு. உங்க ரெண்டு பேத்தையும் சும்மா விடுறது கிடையாது. ஆமாமா சும்மா விட மாட்டோம்.
நம்ம லவ்வரை பார்க்க கூட வீட்டை எகிரி குதிச்சதுலடா. கடைசியில தங்கச்சியை பார்க்க எகிரி குதிக்க வச்சுட்டாங்களேடா. கத்தாதடா, கிடைச்சவங்க மட்டும் நம்ம கையில கிடைக்கட்டும், அப்புறம் இருக்கு. சத்தியமா அவனை தேடி கண்டுபிடிச்சி ஏன்டா எங்களை இப்படி பண்ணேன்னு கேட்கணும். சந்தோஷமா இருந்த குடும்பத்துல ஏன் பிரிச்சுன்னு சத்தியமா நான் கேட்பேன்டா மச்சான். சரி ஓகே, ஃபீல் பண்ணாத, வா போலாம். ஏனில எப்படி ஏறுறது? ஏ நம்ம வீட்டை பத்தியா தெரியாது, வா போய்க்கலாம். அது என்னமோ உண்மைதான்டா, வா. டே மச்சான் ரத்தம் வருதுடா. அதான் மச்சான் ஒன்னும் புரியல. எனக்கு என்னமோ கிளாஸ் நல்லா குத்தி இருக்கும்னு தோணுதுடா. டே அப்படின்னு தான் நினைக்கிறேன்டா. டே என்னடா ரத்தம் வருதுடா மச்சான். டே எத்தனை நாள் காயம்டா இப்படி இருக்கு? கிளாஸ் நல்லாவே குத்தி இருக்குடா மச்சான். எனக்கு புரியல, அது எப்படா ரெண்டு பேத்துக்கும் ஒரே நேரத்துல அடிபட்டிருக்கும்? அதான் ஒண்ணும் புரியல. ஒருத்தர் காலில் கிழிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ரெண்டு பேத்துக்கும் எப்படிடா? டே மச்சான் நான் நினைச்சது உண்மைதான். நம்ம தங்கச்சிங்க இங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்கடா. மனசு பூரா பாரம் மாதிரி அப்படியே இருந்துச்சு. இங்க பாருடா, என் தங்கச்சி கால்ல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் வரக்கூடாதுன்னு நினைப்பேன்டானா. ஆனா பாரு கால்ல எப்படி கிழிச்சிருக்குன்னு. என்ன கத்து கத்திருப்பாள், அண்ணன் அண்ணன் எத்தனை டைம் கூப்பிட்டுருப்பாள் மச்சான். நம்ம இல்லாம போயிட்டோம்ல மச்சாங்க. டே அவ்வளோ டைம் நம்மள கதறி கதறி கூப்பிட்டுருப்பாடா. டே ஆமாண்டா மச்சான், எப்படி கதறி இருப்பாள. டே ரத்தத்தை என்னால பார்க்க கூட முடியலடா. அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தாலே என்னால தாங்க முடியாது. இதுல ரத்தம்லாம் வேற வருதுடா. டே என்னால சுத்தமா முடியலடா. டே எனக்கும் அதே தான்டா.
ஆ அண்ணா வலிக்குது.
டே பாருடா மச்சான், என்னால சுத்தமா இவளை பார்க்க கூட முடியலடா. எப்படி ரத்தம் வந்திருக்கு பாருடா.
ஆ வலிக்குதுண்ணா. ஆ அண்ணா வலிக்குது.
பாருடா, தொட்டதுக்கு எவ்வளவு வலிக்குதுங்கிறான்ட்டு. ஆமாண்டா மச்சான், தப்பு பண்ணிட்டோம்டா. பேசாம நம்ம கூடயே கூட்டிட்டு போயிடலாமா? நம்ம கூட கூட்டிட்டு போனா அவங்களுக்கும் ஆபத்து தான்டா மச்சான். இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நம்ம பாத்துக்குவோம். ஆமாண்டா மச்சான், இந்த வேலை கண்டிப்பா அத்தையோட தான் இருக்கும், நல்லாவே தெரியுதுடா. நம்மள மீறி நம்ம தங்கச்சிங்களை எப்படி தொடுறாங்க நம்மளும் பாக்கலாம்டா. கால்ல இருந்து ரத்தம் வர வச்சுட்டாங்களா அவங்களுக்கு இருக்குடா. இனிமே அவங்க கண்ணுல இருந்து வர கண்ணீர் கூட ரத்தமா தான்டா வரணும். சும்மா விடுவேன்னு நினைச்சிட்டாங்களோ, சும்மாவே விட மாட்டேன்டா. நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணிருக்காங்க, இனிமே எப்படி அவங்க சந்தோஷமா இருந்தாடுறாங்கன்னு பாக்குறேன்டா. வாழ்ற ஒவ்வொரு செகண்டும் அவங்க துடிக்கணும்டா. நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு யோசிக்கணும்டா. ஆமாண்டா மச்சான், சும்மா மட்டும் விட்டுறக்கூடாதுடா. அத்தைன்னு கூட பாக்குறது இல்ல, என்ன பண்றேங்கிறத மட்டும் பாரு. ஒரு சின்ன வலியை கூட அவங்க தாங்க மாட்டாங்க. இவ்வளவு பெரிய ரத்தத்தை வர வச்சுட்டாங்களா அவங்க. இந்த சொத்துக்காக இவ்வளவு தூரம் இறங்கிட்டாங்களா அவங்க. நம்மளும் நம்ம தங்கச்சிக்காக எவ்வளவு தூரம் இறங்குவோம் நம்ம காட்டுவோம்டா. அண்ணன் இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைச்சிட்டாங்க போல. இனிமே அண்ணன் இல்லைனாலும் தொடக்கூட முடியாதுன்னு நான் காட்டுறேன்டா. எப்படி கத்தி இருப்பாங்கல்ல, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லல்ல. அவங்க வீட்டு பொண்ணா பாத்திருந்தா இதெல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்களேடா மச்சான். அவங்களோட பொண்ணா இருந்திருந்தா கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டாங்கடா. இது அவங்க பொண்ணு இல்லையா, அப்புறம் என்ன பண்ணுவாங்க அவங்க? இப்படிதான்டா பண்ணுவாங்க. நம்ம இல்லைன்னு தெரிஞ்சு என்னென்ன பண்ணிருக்காங்க பாத்தியா? இனிமே தங்கச்சியை தொட்டா இந்த அண்ணனுக்கு எவ்வளவு கோவம் வரும்னு நான் காட்டுறேன்டா. இவங்களை இனிமே நான் சும்மாவே விட மாட்டேன்டா. ஆமாண்டா மச்சான், கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தாலே தாங்க மாட்டோம். ரத்தம் வந்திருக்கல, வர வச்சுட்டாங்களே. இனிமே அத்தை என் கையில செத்தாங்கடா. இப்பதான்டா அவங்க சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்க. என் தங்கச்சியை கை வச்சதுக்கு அப்புறம் இதுக்கு மேல அவங்க நரகத்துல மட்டும்தான் வாழ போறாங்க. என்ன பண்றேங்கிறத மட்டும் பாரு. ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டாங்கடா. நம்ம தங்கச்சி மேல கை வச்சுட்டாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சின்ன காயம் கூட வந்துடக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். நம்ம இப்ப பெரிய காயம் பண்ணிட்டாங்களா அவங்க. என்னென்ன பண்ணி தொலைஞ்சாங்கன்னு வேற தெரியல. தங்கச்சிங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு தெரியலடா.
அண்ணா திரும்பி வந்துருண்ணா, உன்னை பார்க்கணும் போல இருக்குண்ணா.
நான் உன் பக்கத்திலே தான்டா இருப்பேன். உங்க ரெண்டு பேத்துக்கு துணையே இந்த ரெண்டு அண்ணனுங்க நிப்பாங்க. இனிமே அத்தை உங்க மேல கை கூட வைக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்கல்ல? ஆமாண்டா, மன்னிச்சிருங்க எங்களை. இனிமே நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம், இறங்கி செய்யறோம். என்ன பண்றோங்கிறத மட்டும் பாருங்க. இனிமே இந்த வீட்டுல சந்தோஷமா இருப்பீங்க. சந்தோஷமா வாழ்ந்த இடத்துல உங்களையே இது பண்ணிட்டாங்கல்ல. இனிமே அந்த அத்தையை சும்மா விட மாட்டேன். அவங்க இனிமே எப்படி சந்தோஷமா இருக்காங்க நான் பாக்குறேன்டா. ரெண்டு பேரும் எப்போதும் கஷ்டப்படக்கூடாது. ஆமா, இந்த அண்ணனுங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படக்கூடாது. எப்போதும் உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வர விட மாட்டோம் இந்த அண்ணனுங்க. நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க. எப்போதும் உங்க கூட நாங்க நிப்போம். உங்களை துன்படுத்தின அந்த அத்தையை சும்மா விட மாட்டோம். எவ்வளவு ரத்தம் வருதுல, வலிக்கும்ல. சாரிடா. இனிமே உங்களுக்கு வலி கொடுக்குற மாதிரி நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், எதுவும் பண்ணவும் விட மாட்டோம். நீங்க ரெண்டு பேரும் எப்போதும் சந்தோஷமா இருக்கணும். இந்த வீட்டுல ராணி மாதிரி வாழ்ந்தீங்கல்ல, இப்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்களே. திரும்பி உங்க ரெண்டு பேத்தையும் ராணி மாதிரி வாழ வைப்போம் நாங்க ரெண்டு பேரும். இனிமே உங்க ரெண்டு பேத்துக்கும் கஷ்டத்தை கொண்டு வர மாட்டோம். அண்ணன்ற பதவியை தவறிட்டோம்ல, இனிமே இந்த அண்ணனுங்க எதுவும் உங்களுக்கு வர விட மாட்டோம். நீங்க ரெண்டு பேரும் இனிமே இந்த வீட்டுல ராணி மாதிரி வாழ போறீங்க.
ஏன் தேவதைக்கே மாறு வேஷமா, சின்ன ராணிக்கிங்கே ஏழ வேஷமா, அண்ண மோர அப்பன் ஸ்தானந்தான், அடி என்ன மோர இப்ப நானுந்தான். ஆராரோ அரி ஆராரோ, அடி நீ யாரோ இப்ப நான் யாரோ, ஆராரோ அரி ஆராரோ.